கல்லூரி மாணவர்கள் சார்பில் மாபெரும் வாக்காளர் விழிப்புணர்வு மனித சங்கிலி மற்றும் பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டத்தில் வருவாய்த்துறையினர் சார்பில் தொடர்ந்து பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு முகாம்கள், பேரணிகள் மூலம் பொதுமக்களிடையே வாக்களிப்பதின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இன்று விளாத்திக்குளம் அருகே நாகலாபுரத்தில் மாபெரும் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் நாகலாபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், விளாத்திக்குளம் வருவாய்த்துறை அதிகாரிகள், அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதன்படி நாகலாபுரம் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து துவங்கிய இப்பேரணியை விளாத்திக்குளம் வட்டாட்சியர் ராமகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து கல்லூரி மாணவர்கள் வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு ஊர்வலமாக கல்லூரியை வந்தடைந்தனர். மேலும் இப்பேரணியில் மாணவர்கள் வாக்களிப்பதின் அவசியம் பற்றியும் வாக்குரிமையின் முக்கியத்துவம் பற்றியும் வாக்காளர்கள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழிநெடுகிலும் இருந்த பொதுமக்களுக்கு வழங்கியும் கோஷமிட்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதற்கு முன்பாக நாகலாபுரம் கடைவீதியில் வருவாய்த்துறையினருடன் கல்லூரி மாணவர்கள் இணைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மனித சங்கிலியாக கைகோர்த்து நின்று வாக்காளர் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்வில் கல்லூரியின் முதல்வர் ராமலிங்கம், உதவி ஆய்வாளர் முருகேசன், உடற்கல்வி இயக்குனர் ஆல்ட்ரின், வணிகவியல் துறை பேராசிரியர் லீலா, தமிழ்துறை பேராசிரியர் முனியசாமி, ஐசிடிசி ஹலோ சகர் கார்த்திக், நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் மகேஷ் உட்பட வருவாய்த்துறை அலுவலர்கள், கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்போ நம்ம வந்து பொதுமக்களுக்கு வந்து இவங்க ஏன் பேரணி நடத்துகிறாங்க, ஏன் கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னு நம்ம அதை உன்னிப்பாக கவனிக்கும் போது, ஓ தேர்தல் வருது, அப்போ தேர்தல்னா என்ன, நம்ம வந்து எல்லாருமே வாக்களிக்கணும். நம்ம வந்து வாக்களிக்காம மட்டும் இருந்துடக்கூடாது. நம்ம வந்து அவனை பிடிக்கல இவனை பிடிக்கல அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது. நீங்கள் வந்து வாக்களிக்காமல் இருந்தீங்கன்னா ஜனநாயக கடமை ஆற்ற தவறி விட்டீர்கள் என்று அர்த்தம். நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது, அடிப்படை உரிமைகள் இருக்குது, அடிப்படை கடமைகள் தனியாக இருக்குது.